الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. باب تحريم احتقار المسلمين. قال الله تعالى: يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக ரியாது சாலிஹினுடைய புத்தகத்திலிருந்து பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். அல்லாஹ் மாபெரும் கிருபை, நாம் தொடர்ச்சியாக பாடம் 273வதில் இருக்கின்றோம். முஸ்லிம்களை இழிவாக கருதுவது கூடாது. இதில் அல்லாஹு தஆலா சூரத்துல் ஹுஜராத்துடைய 11வது வசனத்தில் முஃமின்களுக்கு, அல்லாஹ் மீது ஈமான் கொண்டவர்களுக்கு இங்கு சில உபதேசங்களையும் சில எச்சரிக்கையும் அல்லாஹு தஆலா விடுத்திருக்கின்றார். இதற்கு முன்னாலும் நான் தெரியப்படுத்தினேன், சூரத்துல் ஹுஜராத் என்பது ஒரு அழகான ஒரு அத்தியாயம், ஒரு அழகான ஒரு சூரா. ஒரு சமூகத்தை, ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தை சீராக அமைக்கக்கூடிய எல்லா விதமான வழிமுறைகளையும் ஃபார்முலாக்களையும் அல்லாஹு தஆலா அமைத்திருக்கக்கூடியதுதான். ஒரு சொசைட்டியை வென்றெடுக்கக்கூடிய சிறப்பான ஒரு சமுதாயமாக ஆக்கக்கூடிய எண்ணற்ற அறிவுரைகளையும் நெறிமுறைகளையும் அல்லாஹு தஆலா அந்த கட்டளைகளையும் நமக்கு அந்த சூரத்துல் ஹுஜராத்தில் பதிவு செய்திருக்கின்றார். அதில் 11வது வசனத்தில் அல்லாஹ் கூறும் பொழுது அல்லாஹ் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை விசுவாசிகளே, ஆண்கள் மற்ற ஆண்களை பரிகாசம் செய்ய வேண்டாம், அவர்கள் இவர்களை விட அல்லாஹ்விடம் சிறந்தவர்களாக இருக்கலாம். மேலும் பெண்கள் மற்ற பெண்களை பரிகாசம் செய்ய வேண்டாம், அவர்கள் இவர்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம். ஒருவர் மற்றவரை இழிவாக பேசாதீர்கள், பட்ட பெயர்களை ஒருவருக்கொருவர் சுட்டிக் கொள்ளாதீர்கள். பட்ட பெயர் வைப்பது இறை நம்பிக்கை கொண்ட பின் பாவமாகும். இதிலிருந்து ஒருவர் விலகவில்லையேனில் அவர்களே அநியாயக்காரர்கள் ஆவார் என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றான். இந்த ஒரு வசனத்தில் எண்ணற்ற உபதேசங்களையும் எண்ணற்ற கட்டளைகளையும் அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கின்றான். முதல் பார்க்கும் பொழுது பரிகாசம் செய்வது, கேலி செய்வது, அது அந்த மனிதனுடைய விஷயத்தில் அவனுடைய தோற்றத்தில் இருக்கலாம், அவருடைய பேச்சு வார்த்தையில் இருக்கலாம், அவருடைய ஆடை, அவருடைய நடை, உடை என்ற விஷயங்களை கொண்டு ஒருவர் கேலி செய்கின்றார் என்றால், ஏளனமாக பார்க்கின்றார் என்றால், அல்லது அவரை பரிகாசம் செய்கின்றார் என்றால் இது பெரும் பாவத்தில் ஒன்றாக இருக்கின்றது. இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட அனைத்து விஷயம் என்ன? இது மின் கபாயிரு துனூப், இது பெரும் பாவங்களில் ஒன்றாக இருக்கின்ற உலமாக்களுடைய கருத்து இருக்கு. இப்போ இங்கு முதல் விஷயம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லீமை ஏளனமாக பார்ப்பதோ அல்லது அவரை கொண்டு ஒரு கேலியாக கேலி செய்வதோ அவர்களை பரிகாசம் செய்வதென்பது இது உகந்தது கிடையாது. ஏன் ஒரு மனிதன் இன்னொருவரை பார்த்து பரிகாசம் கேலி செய்கிறேன் என்றால் அந்த மனிதன் அல்லாஹுடைய பார்வையில் அல்லாஹ்விடம் அவருடைய அந்தஸ்து உயர்ந்ததாக இருக்கும். அவனுடைய தோற்றமோ அவனுடைய அங்கமோ அவனுடைய ஆடையோ அல்லது அவனுடைய சில விஷயத்தினால் குறையினால் பரிகாசம் கேலி செய்யக்கூடிய விஷயத்தை அல்லாஹ்விடம் அது அவருக்கு உயர்ந்த ஒரு அந்தஸ்தை தரக்கூடியவர்களாக இருக்கும். அதனால்தான் ஒரு சஹாபியுடைய பேர் வாஹிர் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் பார்ப்பதற்காக மக்கள் அவரிடம் சேர மாட்டார்கள். ஏன்னா அவருடைய தோற்றம், அவருடைய நிறம் எல்லாம் ரொம்ப ஒரு மனிதர்கள் தூரமாகக்கூடிய நிலை அவருடைய தோற்றம் இருந்தது. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விளையாடுவதற்காக அவருடைய கண்களை மூடிக்கொண்டு மார்க்கெட்டில் இருக்கும் பொழுது இந்த நபரை என்னிடமிருந்து யார் விலைக்கு வாங்கிக் கொள்வார் என்று அவர் கண்மூடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், அவர் குரல் கொடுத்தார்கள். அந்த கையை தொட்டவுடனேயே அந்த சஹாபிக்கு தெரிந்துவிட்டது, இந்த இவ்வளவு மென்மையான ஒரு கரம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடையதாக இருக்கும் என்று. அல்லாஹ்வுடைய தூதரே, என்னை போன்ற நபர்களை யார் வாங்குவார்கள்? என்னிடம் பேசுவதே மக்கள் விரும்புவது கிடையாது, என்னுடைய தோற்றமும் என்னுடைய நிறத்தின் காரணமாக என்ன போய் யாரை வாங்குவாங்க என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறினார்கள், வாஹிரே, உங்களுடைய விஷயத்தில் மக்கள் வெறுக்கக்கூடியதாக இருக்கலாம், ஆனால் உங்களுடைய அந்தஸ்து அல்லாஹ்விடம் மிக உயர்ந்ததாகவே இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபிக்கு தெரியப்படுத்தினார்கள். அப்போ நாம் ஒருவரை பார்த்து அவருடைய தோற்றமோ அவருடைய நிறமோ அவருடைய சில குறைவா விஷயங்களை கொண்டு மனிதன் பரிகாசமோ கேலி செய்வது, ஃபன் செய்வது இது கூடாத விஷயம், இது தடுக்கப்பட்ட விஷயம். குறிப்பாக வாலிபர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸுடைய நிலையும் பார்க்கும் பொழுது சர்வசாதாரணமாக இன்னொரு ஃப்ரெண்டை வந்து என்ன செய்கிறோம், பரிகாசம் செய்கிறோம், கேலி செய்கின்றோம். இந்த விஷயத்தில் அஞ்சிக் கொள்ள வேண்டும். இது அல்லாஹ்வுடைய கட்டளை. நாம பரிகாசம் செய்வதோ கேலி செய்வதோ அல்லது அவரை கொண்டு ஃபன் செய்வது என்பது என்ன, நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லீம் இதை செய்ய மாட்டான். அதே போல ஒரு பெண்களுக்கும் பெண்கள் சமுதாயத்தையும் அல்லாஹ் தஆலா இந்த விஷயத்தை நினைவுபடுத்துகின்றான். ஒரு பெண் இன்னொரு பெண்ணை பார்த்து பரிகாசமோ கேலி செய்வதும் கூடாது. அதே போல நீங்கள் ஒருவருக்கொருவர் நீங்கள் என்ன செய்யாதீர்கள், ஒருவரை நீங்கள் மட்டம் தட்டியோ அல்லது அவருடைய அந்தஸ்தை குறைத்தோ அவரை ஏளனமாக இளக்காரமாக பார்க்கக்கூடிய விஷயத்திலிருந்தும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலாவிடம் அவர்கள் சிறந்தவர்களாக இருக்கலாம். அதே போல இந்த பட்ட பெயர் வைப்பது, அதே போல சிலருக்கு அவர்களுடைய சில குறைவின் காரணமாக அவரை அந்த பட்ட பெயரை கொண்டு, நிக் நேம்ஸ் என்று சொல்லுவோம், அதை கொண்டு அழைப்பது அது வெறுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் பொழுது இதுவும் என்ன மார்க்கம் தடை செய்திருக்கின்றது. முஸ்லிம் என்பவன் இந்த மாதிரி காரியங்களிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்வான், தன்னை பாதுகாத்துக் கொள்வான். அதே போல இந்த ஹதீஸில் இந்த வசனத்தில் சொல்லும் பொழுது வலா தல்மிசு அன்ஃபுசக்கும், உங்களுக்கு நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் சுட்டி காட்டிக் கொள்ளாதீர்கள். இங்கு அன்ஃபுசக்கும் உங்களை நீங்கள் சுட்டி காட்டிக் கொள்ளாதீர்கள் என்று சொல்லப்படும். என்ன அர்த்தம்? ஒரு சகோதரருடைய, ஒரு முஸ்லிமுடைய சகோதரர் எப்படி என்றால் தனக்கு என்ன விரும்புகின்றானோ அதை தான் அவனுக்கு விரும்ப வேண்டும். அப்போ இந்த வசனத்தில் உங்களை நீங்கள் ஏளனமாக அல்லது சுட்டி காண்பித்துக் கொள்ளாதீர்கள், பட்டப்பெயரை வைத்துக் கொள்ளாதீர்கள் என்று சொல்லக்கூடிய விஷயம் என்ன? உங்களுக்கு என்று தெரியப்படுத்தி உங்களுடைய சகோதரர்களுக்கு நீங்கள் எப்படி உங்களுக்காக விரும்ப மாட்டீர்களோ அதே போல உங்களுடைய சகோதரர்களுக்காக நீங்கள் இப்படி விரும்பக்கூடாது என்று இந்த வசனம் நமக்கு தெரியப்படுத்துகின்றது. இதற்கு பிறகும் ஒரு மனிதர் செய்கின்றார் என்றால் ஈமான் கொண்ட பிறகு அவர் செய்யக்கூடிய பாவங்களில் ஒன்றாகும். ஈமானுக்கு பிறகு ஒரு மனிதன் இப்படி செய்கின்றார் என்றால் இது பாவங்கள் ஃபுஸ்க் என்று சொல்லக்கூடிய ஃபாசிக் நிலையான அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் மிக மோசமான ஒரு பாவத்தில் அவன் செய்கின்றான் என்று அல்லாஹ் இங்கு எச்சரிக்கை செய்துவிட்டு வமல்லம் யதுப், இதற்கு யார் பாவ மன்னிப்பு தேட மாட்டார்களோ. பாத்தீங்களா, சிறு பாவம் இருந்திருந்தா நன்மை செய்தோம் என்றால் மன்னிக்கப்பட்டிருக்கும், அது அழிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்கு இந்த வசனத்தில் என்ன சொல்லப்படுகின்றது? வமல்லம் யதுப், யார் தௌபா கேட்க மாட்டார்களோ ஃபஉலாயிக ஹுமுத் ஸாலிமூன், அவர்கள்தான் அநியாயக்காரர்கள் என்றால், அப்போ பெரும் பாவம் செய்யக்கூடிய நபர்களுக்கு நன்மையான அமல்கள் செய்வதனால் அவருடைய பெரும் பாவம் அழிக்கப்படாது, மன்னிக்கப்படாது, அவர்கள் பாவம் மன்னிப்பு தேடாதவரை. இப்போ இங்கு பாவ மன்னிப்பு யாரு தேடவில்லையோ அவர்கள் அநியாயக்காரர்கள் என்று சொல்லப்படும் பொழுது இது அனைத்தும் என்ன பெரும் பாவத்திலாக இருக்கின்றது. இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும், நாம் மறந்துவிடக்கூடாது. அதே போல ஹதீஸுடைய முஸ்லீமில் வரக்கூடிய 2564வது ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு முஸ்லிமான தன் சகோதரரை இழிவாக எண்ணுவதே ஒரு மனிதனுக்கு தீமையாக அமைய போதுமானதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். என்னை விட இவன் குறைந்தவன் என்று ஒருவர் ஏளனமாக நினைப்பதே அதுவே போதும், இவன் பாவம் செய்ததற்குரிய சமமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நாம் ஒருவருக்கு ஒருவர் கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளக்கூடியவர்களாகவும், ஒருவருக்கு ஒரு நல்ல முறையில் அழைக்கக்கூடியவர்களாகவும், நம்முடைய உறவுகளை சீராக அமைக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிடுவானாக. இப்படிப்பட்ட பாவங்களிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன்.